நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் உடல்நிலை குறித்து அண்ணாமலை தந்த தகவல். முதல்வருடைய உடல்நிலை இப்போது எப்படி இருக்கிறது, உதயநிதி ஸ்டாலின் தந்த அப்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் முதல்வரை மருத்துவமனையில் போயிட்டு சில பேர் சந்தித்து இருக்கின்றார்கள், அவங்க சொன்ன தகவல், அதையெல்லாம் தாண்டி தொலைபேசியில் முதல்வருடன் நலம் விசாரித்திருக்கின்றார்கள், அவங்க தந்த அப்டேட்டு, இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம ஒருங்கே பார்க்க போகிறோங்க. முதல்ல முதல்வருக்கு என்னாச்சு? காலையில் எழுந்து நடைப்பயிற்சி போயிருக்கிறாரு, தலை சுற்றி இருக்கிறது. பிறகு நடைப்பயிற்சியை விட்டு விட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நேராக ஆஃபீஸ் போயிருக்காரு. ஆஃபீஸில் முடிக்கப்பட்ட திட்டங்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாரு. அப்படி தொடங்கி வைக்கின்ற பொழுதும் சரி தலை சுற்றல் இருந்திருக்கிறது. என்னடா இது, சாப்பிட்ட உடனே சரியா போயிடும் அப்படின்னு நினச்சோம், இருந்தாலும் தலை சுற்றல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதும் முதல்வர் வீட்டில் மருத்துவ குழு இருக்கும், அலுவலகத்திலும் மருத்துவ குழு இருக்கும். அவங்கள கூப்பிட்டு என்னப்பா ஆச்சு, ஏன் தலை சுற்றி கொண்டே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க பரிசோதித்து விட்டு நீங்க அப்போலோவுக்கு போங்க, முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் மருத்துவருடைய அறிவுரையின்படி அப்போலோ மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகியிருக்கிறாரு. இந்த விஷயமானது குடும்பத்தினருக்கு பிறகு தெரிவிக்கப்படுகிறது. பிறகு குடும்பத்தினரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்திருக்கின்றார்கள். அங்கே போன பிறகு முதல்வருடைய முழு உடல் பரிசோதனை செய்திருக்கிறாங்க. அந்த முழு உடல் பரிசோதனைக்கு பிறகு காலையில் வந்த மருத்துவ அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, முதல்வருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தலை சுற்றல் இருந்திருக்கிறது, இரண்டு நாள் மருத்துவமனையில் இருக்கணும் அப்படின்ற அறிக்கை வந்தது. பிறகு மாலையில் ஒரு எட்டு மணிக்கு மீண்டும் ஒரு அறிக்கையை அப்போலோ மருத்துவமனையானது வெளியிட்டிருக்குது. முதல்வரை பொறுத்த வரைக்கும் மூன்று நாள் கட்டாயமாக ஓய்வில் இருக்கணும். வீட்டுக்கு அனுப்பணும்னா அவர் மீண்டும் அலுவலக வேலையை பார்த்துருவார், மருத்துவமனையிலே இருக்கட்டும். அப்படி மருத்துவமனையில் இருக்கின்ற தருணத்தில் நாங்கள் முழுவதுமாக தேவைப்படுகின்ற மருத்துவ பரிசோதனை செய்வோம் அப்படின்னு வந்து அப்போலோ நிர்வாகமானது நேற்று இரவு எட்டு மணிக்கு முதல்வர் உடல்நிலை குறித்து தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு அறிக்கை வைத்து பார்க்கின்ற போது முதல்வருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் உடல்நிலை குறித்து என்ன சொல்றாருன்றத நீங்க கேட்டு வந்துருங்க.
நல்லா இருக்காங்க. அது இரண்டு மூன்று மாதங்களாக வந்து தொடர்ச்சியாக பயணங்கள், இந்த ரோட் ஷோலாம் பண்ணதுனால கொஞ்சம் அந்த கிரீனஸ் இருந்தது. மருத்துவர்கள் சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியலன்னு அவங்களுக்கு கொஞ்சம் மனசில் இருந்துச்சு. பட் லைவ்ல ஃபுல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இப்போ என்கிட்ட பேசினாங்க. ஒரு இரண்டு நாட்கள் வந்து மருத்துவர்கள் வந்து ரெஸ்ட்ல இருக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் விரைவில் பூர்ண குணம் குணமடைஞ்சு வீட்டுக்கு வந்துடுவாங்க. நன்றி. அது நான் ரெண்டு நாள் ரெண்டு நாள் கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்க சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். நான் நாளைக்கு சில டெஸ்ட்டுகள்லாம் எடுக்க எடுக்கப்பட இருக்கு. நல்லா இருக்காங்க.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய முகத்துல எந்த விதமான பதட்டமும் இல்லை. அது மட்டும் இல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கே இதை பேட்டியளித்தார் என்ற விஷயமும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதின அவரும் நானும் என்ற புத்தகத்தினுடைய இரண்டாம் பாக வெளியீட்டு விழாவில் தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பேட்டி அளித்திருக்கின்றார். அவரும் நானும் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து முதலமைச்சருடைய மனைவி பேசுறாங்கன்னா முதலமைச்சருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை உடல்நல கோளாறு சீரியஸாக இருந்ததுன்னா புத்தக வெளியீட்டு விழாவையே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருப்பாங்க. அதனால உடல்நிலையில எந்தவித பிரச்சனையும் இல்லை, ஓய்வெடுப்பது மட்டும்தான். ஸோ முதல்வருக்கு பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட உடல்நல கோளாறு இருப்பதாக ஏற்கனவே பேசிக்குவாங்க. ஸோ அதையெல்லாம் ஏதாவது பிரச்சனை பண்ணதா என்று சொல்லிட்டு வழக்கமான பரிசோதனையுடன் வந்து இப்போவும் பரிசோதனை தொடரும். அதனால தான் துர்கா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்காங்க. இல்லைன்னா கேன்சல் பண்ணிட்டு அப்போலோ மருத்துவமனையிலே இருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுதும் திமுகவில் யாருக்காவது உடல் நல கோளாறு ஏற்பட்டால் நேராக காவேரி மருத்துவமனைக்கு தான் போவாங்க. ஆனால் இப்போது நேராக அப்போலோவுக்கு போயிருக்காங்க. காவேரி மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் நேரு அவர்களுடைய மருத்துவமனை. செந்தில் பாலாஜி அவர்கள் கூட இதயத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அரசாங்க அதிகாரிகள் நீங்க அரசாங்கத்தினுடைய ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும் அப்படின்னு சொன்ன பிறகு கூட கேட்காம காவேரி மருத்துவமனை தான், எனக்கு அரசு மருத்துவமனை நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக காவேரி மருத்துவமனைக்கு தான் போவாங்க. ஆனாலும் இப்ப முதல்வரை பொறுத்த வரைக்கும் அப்போலோவுக்கு போயிருக்கின்றார் என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை பெருசா இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஏன்னா காவேரி மருத்துவமனையை விட அப்போலோ மருத்துவமனையில நிறைய வசதிகள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு தகவலும் பரவுகிறது. நம்ம முதல்வருடைய இதயத்துல ஏதோ சிறு பிரச்சனை இருப்பதாகவும் அதை சரி செய்வதற்காக ஹைதராபாத்திலிருந்து ஒரு டீம் வருவதாகவும் அவங்க வந்து பரிசோதித்து விட்டு முதல்வருக்கு என்ன பண்ணணும் என்று அவங்க பரிந்துரைத்தார்கள் என்றால் அதற்கு பிறகு அப்போலோ நிர்வாகமானது அந்த சிகிச்சையை அளிக்கும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
அதையெல்லாம் தாண்டி முதல்வருடைய உடல் நிலையில ரத்த ஓட்டம் சரியில்லை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தலை சுற்றல் இருந்திருக்கிறது. தலை சுற்றல் எதனாலலாம் வரும்? உடல் வெப்பமடைந்தால் தலை சுற்றல் இருக்கும், பித்தம் இருந்தால் தலை சுற்றல் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு தலையில் எண்ணெய் வைக்க பிடிக்குதோ இல்லையோ, வாரத்துக்கு ஒரு முறை தலையில் எண்ணெய் வச்சு நல்லா தேய்ச்சி பிறகு சீக்காய் போட்டு கசக்கி அதற்கு பிறகு குளிக்கணும். அதற்கு பிறகு இந்த பித்தம் சேருவது தடுக்கப்படும், தலை சுற்றலும் இருக்காது. இப்படி தலையில் நான் எண்ணெயே வைக்க மாட்டேன் அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா நீங்கள் இனிப்பு பொருளையும் சரி எண்ணெயில் பொரித்த பொருளையும் சரி தொடவே கூடாது. ஏன்னா ஒன்று, அடிக்கடி தலைக்கு எண்ணெய் தடவணும். நான் எண்ணெயே தடவ மாட்டேனே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு பொருளையும் தவிர்த்து விடுவது நல்லது. இவை தான் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் பித்தத்தை சேர்க்கக்கூடியது. அப்படி இல்லையா அடிக்கடி வேப்பிலை சாப்பிடுங்க. வேப்பிலை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. குடல்ல இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து வெளியேறும். இரண்டாவது, நீங்கள் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாவிட்டாலும் பித்தத்தை வெளியே கொண்டு வந்துவிடும், தானாகவே வந்து வெளியே விழுந்துடும். அதனால் பித்த உடம்புக்காரங்க காலையில் எழுந்து அழகாக வேப்பிலையை மென்று விழுங்கிட்டு அதுக்கு பிறகு வேலையை பாருங்கள். மறுநாள் காலையில் பித்தம் வந்து வெளியே விழுந்துடும். ஸோ இந்த காரணங்களால் தான் முதல்வருக்கு தலை சுற்றல் இருந்திருக்கலாம். ஸோ இது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை கேட்டு வந்துருங்க.
ஆமாண்ணே, முதலமைச்சர் அவர்கள் வேகமா குணமடைந்து வரணும். இப்பதான் முதலமைச்சர் அவருடைய குடும்பத்துல ஒரு சோகமான நிகழ்வு கூட நடந்தது, ஐயா மூக்கா முத்து அவர்களுடைய மறைவு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் காலையில பார்க்கும் பொழுது டிவியில் நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு அதன் பிறகு அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. நிறைய செய்திகள் வருது. நிச்சயமாக இது ஒன்றும் பெரிதாக இருக்காது. முதலமைச்சர் அவர்கள் பரிபூரணமாக விரைந்து குணமடைந்து வர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். அவருடைய பணி முதலமைச்சராக தமிழகத்திற்கு வேகமாக வந்து மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கின்றோம்.
இது அரசியல் நாகரிகம் என்பதை விட நம்ம முதலமைச்சர் நல்லா இருக்கணும் என்ற அக்கறைதான். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட மயிலாடுதுறையில் பிரச்சாரத்துக்கு போனார். முதல்வர் அவசரமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியை கேட்டார். உடனடியாக பிரச்சாரத்தின் இடையில வந்து ட்விட்டரில் வந்து பூரண குணமடைய வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி பிரார்த்தனையும் பண்ணியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. பொதுவாக எதிரி எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறானோ அந்த அளவுக்கு தான் வெற்றியானது கொண்டாடப்படும். அதனால் எதிரி எப்போது பலவீனம் அடைவான், ஈஸியாக வெற்றி பெற்று விடலாம் என்று நினைப்பது அரசியல் நரித்தந்திரம். அந்த மாதிரிலாம் யாருமே நினைக்கக்கூடாது. அதனால் எதிரி பலமாக இருக்கின்ற போதுதான், டே இந்த கட்சி வெற்றி பெறும் என்று நான் நினைக்கவே இல்லைடா, ஸ்டாலின் வந்து தன்னுடைய ஆட்சியை விட்டு கொடுப்பாரு, தோத்து போடுவாரு அப்படின்னு நான் நினைக்கவே இல்லடா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அரசியல் சாணிக்கத்தனம் கொண்டவரையா, எவ்வளோ பெரிய கூட்டணி இருந்தது, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய செல்வாக்கு எவ்வளோ இருந்தது, அத்தனையும் தன் பிரச்சாரத்தின் மூலமாக தூள் தூளாக்கி வெற்றி பெற்று விட்டாரா. இன்னைக்கு தமிழகத்தில் எடப்பாடியை விட்டா யாரா பெரிய தலைவர் இருக்க போறாங்க? ஸ்டாலினே வீழ்த்திட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவர் தானே. கண்டிப்பாக இப்படி தான் பேசுவாங்க. அதனால எதிரி எந்த அளவுக்கு பலமாக இருக்கின்றானோ, எந்த அளவுக்கு பலத்துடன் இருக்கின்றானோ அப்பதான் வெற்றியானது கொண்டாடப்படும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன் பிரச்சாரத்துக்கு இடையில அரசியல் மாறுபாடுகளை எல்லாம் கடந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாரு. மக்களையும் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முதல்வரை சந்தித்து உடல் நலத்தை விசாரித்தவர்களில் இரண்டு பேர் முக்கியமானவர்கள். ஒன்று மா சுப்பிரமணியம் அவர்கள், இன்னொன்று துரைமுருகன் அவர்கள். துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பொழுது கூட வீட்டுக்கு திரும்பி விடலாம், முதல்வர் நலமாகத்தான் இருக்கின்றார் என்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்வர் இரண்டு நாள் மருத்துவமனையில் தான் இருப்பார், முழு உடல் பரிசோதனை செய்யப்படும், பிறகு வீட்டுக்கு திரும்புவார், நலமுடன் இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இதற்கு இடையில ரஜினிகாந்த் அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் இவங்கெல்லாம் நேரடியாக நம்ம முதலமைச்சர் ஐயா இடத்துல தொடர்பு கொண்டு நலம் விசாரித்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் முதல்வருக்கு தலை சுற்றல் மட்டும்தான். ஆனால் சில பேர் இதயத்தில் பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக முதல்வர் மூன்று நாள் ஓய்வெடுக்க வேண்டும். அந்த ஓய்வு என்கின்ற பொழுது மருத்துவமனையில் தான் இருக்கணும், வீட்டுக்கு வரக்கூடாது என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டாங்க. இப்படி மூன்று நாள் மருத்துவமனையில் இருக்கின்ற பொழுது அலுவலக வேலைகளை மருத்துவமனையில் இருந்தே முதல்வர் கவனிப்பார் அப்படின்ற தகவலும் பகிரப்பட்டு இருக்கிறதுங்க. ஸோ எதிரியாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் விழுவான் என்று எதிர்பார்க்கவே கூடாது. எதிரி வாழ்கின்ற பொழுதுதான் நமக்கு ஊக்கமளிக்கும். அவனை வீழ்த்தணுண்டா, அவன் கண்ணால் நம்முடைய வெற்றியை பார்க்கணுண்டா, அதற்கு பிறகுதான்டா என்னுடைய சாவே இருக்குது அப்படின்னு கடந்த கால மன்னர்கள் வந்து சபதம் ஏற்பார்களாம். அந்த விதத்தில் அரசியல் மாறுபாடுகள் எல்லாம் கடந்து முதல்வர் பூரண நலமடைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாக இருக்குது. அதுதான் நம்முடைய கருத்தாகவும் இருக்கிறது. ஸோ திமுக காரங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா முதல்வருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் கடவுள் மீது, ஆனால் திமுகவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இருக்கும். பூரண குணமடைய திமுகவினர் பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கிட்டு நம்மளும் விரைவாக வீடு திரும்ப வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கலாம். நன்றி நண்பர்கள்.